வணக்கம். இந்தியா சீனாவின் அதிநவீன ஏவுகணையை பிடித்தது சீனாவை மட்டுமல்ல, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. P L fifteen E என்று அழைக்கப்படும் சீனாவின் ஏவுகணையை முழுமையான வடிவில் கைப்பற்றியது தெரிந்த விஷயம்தான். அதாவது அந்த ஏவுகணை வெடிக்காமல் முழுமையாக அதை செயலிழக்க செய்து அதை பெறுவதில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. அது ஒரு பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் வகையைச் சேர்ந்த ஏவுகணையாகும். இந்தியாவின் அஸ்த்ரா ஏவுகணை போன்று பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணைகளில் இதுவும் ஒன்றாகும். ஆனால் இந்த பி எல் பிப்டீன் ஏவுகணை மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணை என்று சொன்னது சீனா. அவர்களிடம் உள்ள மிகவும் நவீனமான ஏவுகணை அதுதான் என்று அவர்களே கூறினார்கள். இந்நிலையில் நேற்றைய முன்தினம் சீனாவின் பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஊடகங்களிடம் பேசும்போது, அந்த ஏவுகணை இப்போது இந்தியாவின் வசம் இருக்கிறதே, அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள், அது எந்த வகையில் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. அதற்கு பதிலாக அவர் கூறியது, நீங்கள் குறிப்பிடும் அந்த ஏவுகணை ஒரு ஏற்றுமதி பதிப்பாகும், அதை நாம் பல கண்காட்சிகளில் வெளிக்காட்டியுள்ளோம், எனவே அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை என்று ஒரு பதில் கூறியுள்ளார். ஆனால் அதில் ஒரு பிரச்சினை உள்ளது. முதலாவது, அந்த ஏவுகணை உலகின் பல இடங்களில் நடந்த பாதுகாப்பு காட்சிப்படுத்தல்களில் காட்டப்பட்டது என்றே வைத்துக் கொள்வோம். அப்போது அவர்கள் ஒருவேளை அசல் ஏவுகணையை வைப்பதற்கு பதிலாக டெமோ ஏவுகணையை காட்சிப்படுத்தி அதன் சிறப்பம்சங்களை விளக்கி கூறியிருக்கலாம். அது ஒருபோதும் அசல் ஏவுகணையாக இருக்காது. இரண்டாவது விஷயம், சீனா அசல் ஏவுகணையை காட்டியதாகவே வைத்துக் கொள்வோம். காட்சிப்படுத்தல்களில் அதை காணும் நபர்களுக்கு முன்னால் அந்த ஏவுகணையை திறந்து காட்டி இதுதான் பாகங்கள், இப்படித்தான் செயல்படுகிறது, இதுதான் தொழில்நுட்பம் என்று விளக்குவதில்லை. ஏவுகணை அங்கே வைக்கப்பட்டிருக்கும், அதன் அம்சங்கள் குறிப்பிடப்படும். சில நேரங்களில் அதை விளக்குவதற்காக ஒரு நபர் அங்கே இருப்பார். ஆனால் ஏவுகணையை திறந்து காட்டுவது எந்த நாட்டிலும் செய்யப்படுவதில்லை. அது சாத்தியமும் அல்ல. அப்படி செய்தால் அது அந்த ஏவுகணை எப்படி செய்யப்பட்டது என்று விளக்குவதற்கு சமமாகிவிடும். எனவே அவர்கள் சொல்வது போல் காட்சிப்படுத்தல்களில் காட்டிய அந்த சூழ்நிலை அல்ல இந்த ஏவுகணை இந்தியாவிடம் சிக்கியுள்ள சூழ்நிலை. பாகிஸ்தான் இந்த P L fifteen E என்ற ஏவுகணையை இந்தியாவை குறிவைத்து தாக்கியது. இந்தியா அதை செயலிழக்க செய்தது. அப்படியே முழுமையாக கைப்பற்றியுள்ளது. அந்த ஏவுகணையை இந்தியாவின் ஆய்வகத்தில் கொண்டு சென்று திறந்து ஆய்வு செய்ய முடியும். அந்த திறந்த ஆய்வில் அது எந்த வடிவத்தில் செய்யப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதாவது அதன் தொழில்நுட்பத்தை ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சாத்தியங்கள் பற்றி சீனாவின் இராணுவ பேச்சாளரிடம் ஊடகங்கள் கேட்டுள்ளன. அதற்கான சாத்தியங்கள் உள்ளதா என்று கேட்டால் உள்ளது. காரணம், ஒரு ஏவுகணை முழுமையாக நமது வசம் வந்துவிட்டால் இந்தியா போன்ற முன்னேறிய நாட்டினால் அந்த ஏவுகணையை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மூலம் அதன் தொழில்நுட்பத்தை மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போது அதை ஆழமாக பார்க்கவில்லை. இந்தியாவை பொறுத்தவரை உள்நாட்டில் நிறைய தொழில்நுட்பங்களை நாம் உருவாக்கியுள்ளோம். ஆனால் அது பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் மிக முக்கியமான ஏவுகணையாகும். சீனாவின் மிகச்சிறந்த ஏவுகணை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதுதான் இப்போது இந்தியாவின் வசம் உள்ளது. ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் இந்த ஏவுகணையை ஆய்வு செய்ய விரும்புகின்றன.
அவர்களுக்கு இதை ஆய்வு செய்ய வாய்ப்பு தருவீர்களா என்று கேட்டு நாடுகள் முன்வருகின்றன. இந்தியா பேரம் செய்ய நிறைய வாய்ப்புகளை இது திறந்து தந்துள்ளது. சீனாவை பொறுத்தவரை அது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயமும் உள்ளது. சீனா இது ஏற்றுமதி வேரியன்ட் என்று கூறுகிறது. இந்த ஏற்றுமதி வேரியன்ட் என்றால் தரமில்லாத ஏவுகணை என்று அர்த்தமா என்ன? அசல் ஏவுகணை சற்று அதிக தாக்குதல் திறன் கொண்டதாகவும் சிறந்ததாகவும் இருக்கலாம். பொதுவாகவே அப்படித்தான். எந்த நாடும் தாம் பயன்படுத்தும் அசல் ஆயுதத்தை அப்படியே மற்ற நாட்டிற்கு கொடுப்பதில்லை. இப்போது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யாவின் வசம் உள்ளது. இந்தியா, சீனா, துருக்கி போன்றவற்றிற்கு கொடுப்பதில் சிறிய வேறுபாடுகள் இருக்கக்கூடும். அதேபோல் இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையை ஏற்றுமதி செய்யும் போது அதே பதிப்பைத்தான் இந்தியா கொடுக்கிறதா என்று நமக்கு தெரியாது. எனவே அப்படியே கொடுக்க வேண்டும் என்றில்லை, ஒப்புக்கொள்ளலாம் தான். ஆனால் அதற்காக அதன் செயல்திறன் மோசமாக இருக்கும் என்று எப்படி சொல்ல முடியும்? இந்தியா பயன்படுத்தும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உட்பட உள்ள ஆயுதங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட ஏற்றுமதி பதிப்புதான். ஆனால் அந்த ஆயுதங்களில் எந்த பிரச்சனையும் இல்லையே. இஸ்ரேல் தயாரித்த ட்ரோன்களை நாம் பயன்படுத்தி உள்ளோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லையே. எனவே அவர் சொன்னதில் இருந்து சீனாவின் ஏற்றுமதி வேரியன்ட் என்பதை ஒன்று தரமில்லாமல் சீனா மற்ற நாடுகளுக்கு கொடுத்து ஏமாற்றி விடுகிறது, இல்லையென்றால் சீனா ஏற்றுமதி வேரியன்ட் என்று சொல்லி நழுவுகிறது என்றுதான் பொருளாகும். இங்கே கேள்வி, சீன ஆயுதங்கள் அவர்கள் கூறுவது போல் பெருமைப்படுத்துவது போல் தரமானவையா என்பதுதான். ஜப்பான் டைம்ஸ் உள்ளிட்டவை இந்த விஷயத்தில் மிக விரிவாக கட்டுரைகள் எழுதியுள்ளன. மிக விரிவாக சீன ஆயுதங்கள் அவர்கள் கூறுவது போல், பிரச்சாரம் செய்வது போல், பெருமைப்படுத்துவது போல் எந்த தரமோ அல்லது செயல்திறனோ மேன்மையோ இல்லை என்ற ஒரு மதிப்பீட்டில் தான் இன்று உலகம் உள்ளது. அதற்கு காரணம் சீனாவின் மிகவும் சிறந்த ஆயுதத்தை தான் இப்போது இந்தியா செயலிழக்க செய்துள்ளது. இந்தியாவின் இந்த வெற்றி சீனாவின் ஆயுத தொழில்நுட்பம் பற்றி உலகின் புரிதலை மாற்றியுள்ளது. சீனாவின் ஏவுகணை தொழில்நுட்பத்தின் உண்மையான வலிமை பற்றி இப்போது பெரிய விவாதங்கள் நடந்து வருகின்றன. சீன ஆயுதங்களை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டும் நாடுகள் கூட இப்போது கவனத்துடன் சிந்திக்க தொடங்கியுள்ளன. இந்தியாவின் இந்த வெற்றி ஒரு மூலோபாய வெற்றியாகும். இது இந்தியாவின் பாதுகாப்பு தொழில்நுட்ப திறன்களை உலகம் முழுவதும் அங்கீகரிக்க வழிவகுக்கிறது. இந்தியாவின் டிஆர்டிஓ போன்ற அமைப்புகளின் திறன்களை உலகம் இப்போது அதிக கவனத்துடன் பார்க்கிறது. சீனாவின் ஏவுகணை தொழில்நுட்பத்தின் ரகசியங்களை இந்தியா புரிந்து கொள்ள முடிந்தால் எதிர்கால போர் உத்திகளில் பெரிய மாற்றங்களுக்கு அது காரணமாகும். சீன ஆயுதங்களின் பலவீனங்களை புரிந்து கொள்வது இந்தியாவுக்கு எதிர்காலத்தில் ஒரு மூலோபாய மேலாதிக்கத்தை தரும் என்பதில் சந்தேகமில்லை. உலகின் மற்ற நாடுகளும் இந்தியாவின் இந்த வெற்றியிலிருந்து கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் உள்ளன. சீன ஆயுதங்களின் உண்மையான வலிமை பற்றி உண்மை உலகம் புரிந்து கொள்ளும் போது உலகளாவிய பாதுகாப்பு சூழலில் பெரிய மாற்றங்களுக்கு அது வழிவகுக்கும். இந்தியாவின் இந்த வெற்றி ஒரு வரலாற்று சாதனையாகும். இது இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களை உலகம் முழுவதும் அங்கீகரிக்க வழிவகுக்கிறது. எதிர்காலத்தில் இத்தகைய தொழில்நுட்பங்களை வளர்ப்பதில் இந்தியா ஒரு முன்னணி இடத்தை பெறும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.